நீ என்னை பார்க்க வருவேன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது ஷைலு. நான் நான் ரொம்ப தனிமையாயிட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன். உங்களை விட்டா எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை.
அந்த இடத்த நீ கண்டுபிடிச்சிட்டியா?
ம் ம்
அவன பாத்தியா? ஈஷ் ஈஸ்வரன்
ஈஸ்வரனை தேடி நான் எங்கம்மா போனேன்? நீங்க உங்க பையன் ஈஸ்வர் பத்தி பேசுறீங்களா? ஆ,
அவன் எப்படி இருந்தா? அந்த அந்த லெட்டர்ல இருந்ததெல்லாம் பொய்யா?
இல்ல, இந்த தடவை உண்மைதான் எழுதியிருந்தாரு. நிஜமாவே அவருக்கு உடம்பு சரியில்லை. ஆனா கவலைப்படுற மாதிரி எதுவும் இல்ல. சாதாரண இருமலும் ஜுரமும் அவ்வளவுதான்.
ஆனா அவன் தனியா தானமா இருக்கான்.
அவர் தனியா தான் இருக்காரு. அவர் எந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்தாரோ அந்த குடும்பம் இப்ப அவர் கூட இல்ல. டாக்டர் மித்ராவுடைய கிளினிக் அட்ரஸ் அவருக்கு கொடுத்திருக்கேன்.
அவன் ஏதாவது சொன்னானா? நம்ம நம்ம யாரையாவது பத்தி கேட்டானா?
ம், உங்களை பத்தி என்கிட்ட விசாரிச்சாரு. கூடவே அப்பா, ராணு, ஆலோக்கியம்.
இந்தர் அபர்ணா பத்தி எதுவுமே கேட்கலையா அவன்?
என் பசங்களை பத்தி அவர்கிட்ட சொல்றது அவசியம்னு என் மனசுக்கு தோணல.
உன் பசங்களா? ஏமா, இந்தர் மேலையும் அபர்ணா மேலையும் அவனுக்கு எந்த உரிமையும் இல்லையா?
என் பசங்க மேல உரிமையா? என்ன உரிமை இருக்குன்னு சொல்றீங்க? அவங்க உடம்புல அவர் ரத்தம் ஓடுதுங்கிற உரிமையா?
அம்மா, அவருக்கு இவங்களை பத்தி என்ன தெரியும்? அவங்க எந்த ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியுமா? இல்ல அவருக்கு அவருடைய பசங்க எந்த காலேஜ்ல போய் படிச்சு டிகிரி வாங்கினாங்கன்னு தான் தெரியுமா? அவரோட பசங்க எப்ப உடம்பு சரியில்லாம படுத்தாங்க, எப்ப அவங்க சிரிச்சாங்க, எப்ப அழுதாங்க, எந்த வயசுல அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னாவது தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா சரி, அவருக்கும் பசங்க மேல உரிமை இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். ஆனா அவருக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாதேமா. அதனால என் பசங்க மேல எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. அவங்க என்னோட பசங்க தான்.
ஷைலஜா.
ஆமாமா, நான் ஒரு காலத்துல உங்க புள்ள கிட்ட ஒரு புனிதமான பந்தத்துடைய அடிப்படையில என்ன முழுசா மொத்தமா ஒப்படைச்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையே அர்ப்பணிச்சேன்.